இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் விடுதலை பயணம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நானே உன் நாவில் இருப்பேன், நீ பேச வேண்டியதை உனக்கு கற்பிப்பேன் என்றார். அன்று மோசேயை ஆண்டவர் மீட்பு திட்டத்தின் தலைவராக செயற்பட அழைத்தார். ஆனால் மோசே தன் திக்குவாயன் என்ற இயலாமையை முன்னிறுத்தி ஆண்டவருடைய ஊழியத்தை ஏற்க மறுத்தார். ஆண்டவரிடம் தன்னுடைய குறைகளை சொல்லும்போது மோசேக்கு கிடைத்த ஆறுதலான வார்த்தையை இன்று எமக்கு கொடுத்து அவருடைய அழைப்புக்கு செவி கொடுக்க நம்மை அழைத்திருக்கிறார். மோசே தன்னுடைய பலவீனத்தை மட்டுமே பெரிய விடயமாக எண்ணி மனம் தளர்ந்து போனார். ஆனால் ஆண்டவரின் வார்த்தை அவரோடு இருந்தது. அதே போலதான் நாங்களும் எங்களுடைய திறமையை கொண்டு அல்ல, ஆண்டவர் எங்களுடன் இருப்பதால் தான் நமக்கு பலமும் ஆற்றலும் கிடைக்கிறது. நமக்கு பயத்தை விட நம்பிக்கை மிகவும் முக்கியம். நாம் பேச, செயல்பட, முடிவெடுக்க தயங்கும் போது ஆண்டவர் எம்மோடு இருந்து நாம் செய்ய வேண்டியதை நினைவூட்டுவார். இன்று எங்களிலும் மோசேயைப் போல பலர் இருக்கிறோம். என்னால் முடியாது, நான் திறமை இல்லாதவன், நான் ஒன்றுக்கும் உதவாதவன் என்ற சிந்தனையோடு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போ, நான் உன்னோடு இருப்பேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் எங்களை பயன்படுத்தும் போது அவருடைய சக்தியையும் நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய குறைகளை வல்லமையாக மாற்றுகின்றார். அதனால நாங்க இனிமேல் எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. எங்களுடைய குறைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நிறைவுள்ளதாய் மாற்றப் போகிறார். எனவே நமக்கு தேவையானது ஒன்றே, ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆமேன்.